குமார் நினச்சது நடக்காது, நடக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, குமார் எப்படியாவது அரசியை கல்யாணம் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றான். பட் அது வந்து உண்மையான காதல் கிடையாது. அவங்க அப்பாவோட வன்மத்தை தீர்த்துக்கிறதுக்காக அந்த குடும்பத்தை வந்து அடிமையாக்கணும், அந்த குடும்பம் நம்ம கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பாண்டியன் வந்து நம்ம குடும்பத்தை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டான், அவமானப்படுத்திட்டான். அவனால் எப்படி நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்த முடிஞ்சதோ அதே மாதிரி நம்மளும் அசிங்கப்படுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி ஒரு கேவலமான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க இப்படி போடுற பிளான் வந்து முத்துவேலுக்கு தெரியாது. முத்துவேல் வந்து அதை பற்றி எதுவும் பெருசாக ஒரி பண்ணிக்கல, ஏதோ விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கூட அவர் கண்டுக்கிடவே இல்லை. அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவங்க இப்படி கீழ்த்தரமான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னைக்கா இருந்தாலும் இது அவங்களுக்கு ஆபத்து தான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. சரிங்க, இன்னைக்கு எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பண்டிகை வந்து ரொம்ப சிறப்பாக போய்கிட்டு இருக்குது. எல்லாரும் அவங்கவுங்க பொங்கல் பானையெல்லாம் ரெடி பண்ணி பக்காவாக தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மயிலோட அம்மா வந்து மயில்கிட்ட சொல்கிறாங்க, என்னடி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, எங்கே பாரு, இந்த முறையும் வீட்டில் வச்ச பொங்கல் எப்படி மொதல் தடவை நமக்கு பொங்குச்சோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து பொங்கணும், அப்போ தான் அது நமக்கு பெருமை, அதான் நமக்கு கௌரவமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மயில்கிட்ட தேவையில்லாத விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மயில் வந்து அதை பெருசாகவே எடுத்துக்கிடல. அது போக மயில் இன்னொரு விஷயம் கேட்குறாங்க, ஏம்மா இப்போ வந்து உனக்கு காசு ஏது, ஏன்னா ஏற்கனவே இங்கே வரும்போதே நீ நிறையா காசு செலவழிச்ச அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும் வீட்டுக்கு வரும்போது. ஆனால் இப்போ இங்கே வரும்போது நீ நிறையா காசு செலவழிச்சிருக்கியே, அப்படி எவ்வளோ காசு தான் வச்சுருக்க, ஏது உனக்கு காசு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கடன் வாங்கிட்டு தாண்டி வந்தேன், ஊரில் நம்மளை தெரியாதவன் யார் இருக்கான்னு தேடி பார்த்து கண்டுபிடிச்சி காசு வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏற்கனவே உன் வீட்டுக்கு வரும்போது ஒரு முப்பதாயிரம் செலவாச்சு, இப்போ ஒரு எட்டாயிரம் ரூபா, ஏன்னா அதுதான் கிடச்சிச்சின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். அதுவும் அந்த ஊரில் எவன் நமக்கு தெரியாதவன், ஏன்னா மற்றவங்கிட்ட போய் கேட்டால் கண்டிப்பாக அஞ்சு பைசா கூட தர மாட்டாங்க, எவன் தெரியாதவன் அப்படின்ற ஒரு லிஸ்ட் எடுத்து அதில் போய் ஒருத்தன்ட்ட கேட்டு அவங்ககிட்ட இருந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய் எப்படின்னு வந்திருக்கேன். சரியா, இந்த முறை பொங்கல் பானை நம்ம தான் பிடுங்கணும், சீக்கிரமே இதெல்லாம் சரியாகணும் அப்படின்னா அது உன் கையில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸை போடுறாங்க. சரி, இப்போ மயில் வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா போய்கிட்டு இருக்குதே அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது இன்னொரு பிரச்சனை வேற ஒரு உருவத்தில் வருது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாவோட அப்பா. ஸோ எல்லாரும் இவங்க மூணு பேர் மட்டும் குடும்பத்தோடு இருக்கும்போது, அதாவது யாரை சொல்கிறேன் அப்படின்னா நம்ம மயில் ஒரு குடும்பமாக ஃபேமிலியாக இருக்கார், அதே மாதிரி நம்ம பாண்டியனும் ஒரு ஃபேமிலியாக இருக்கார். ஆனால் நம்ம ராஜி அண்ட் கதிர்க்கு வந்து சின்ன நெருடல் இருக்குது, ஏன்னா அவங்க வீட்டிலேருந்து யாரும் வரல அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் மீனாவுக்கும், மீனா வீட்டிலேருந்து யாருமே வரலன்னு சொல்லிட்டு சின்ன நெருடல் இருந்தது. அப்போ கொஞ்ச நேரத்தில் நம்ம செந்தில் போய் கேட்குறாரு, என்ன மீனா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன எனக்கு எதுவும் உதவி தேவையா அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அப்போ ஒரு விஷயத்த சொல்கிறாரு, என்னதான் இருந்தாலும் பெண் பிள்ளைங்க கோவத்துக்கு முன்னாடி அப்பாவோட கோவம்லாம் பெருசாக தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இப்போ எதுக்கு நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்க, அப்படியே கன்னத்தை பிடிச்சி திள்ளி அங்கே பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அங்கே நம்ம மீனாவோட அப்பா அம்மா வர்றாங்க.
ஸோ அதை பார்த்த உடனே உங்களுக்கு ரொம்ப ஷாக்கு, அதிர்ச்சியா உண்மையா, அவங்களால அது கனவா இல்லையான்னு கூட யூகிக்க முடியலன்னா பாருங்களேன். உடனே ஓடி போய் அவங்க அம்மா கிட்ட போய் கட்டி பிடிச்சி அவங்க அம்மா அழுது வாங்கம்மா வாங்கப்பா அப்படின்னு சொல்ல, ஸோ அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷமாக சரிம்மா நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி விசாரிக்கிறாங்க. இவங்களும் நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி விசாரிச்சுட்டு ஓரளவுக்கு ஒன்றா ரெண்டு பேரும் சேர்ந்து போகும்போது அவங்க அப்பா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க ஆத்தா அழுது உருண்டு பரண்டா இந்த ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் வந்தேனே தவிர வேறபடி ஒரு விஷயம் கூட கிடையாது. இந்த இடையில வந்து அப்பா நொப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டிக்கிற வேலையெல்லாம் இருக்கவே கூடாது. நான் வந்தால் வந்த வேலையை பார்த்துட்டு போய்க்கிட்டே இருப்பேன், அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, நீங்கள் வந்ததே எனக்கு போதும்ப்பா, நீங்கள் சாமிக்காக வந்தீங்களான்னு இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் எனக்காக வந்தீதான் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டுட்டு போய் நம்ம மீனா பொங்கல் வைக்கிறதுக்காக எல்லாரும் வரிசையாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரிங்க என்னென்ன தேவையோ எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி வந்து எல்லாரும் ஃபேமிலியாக சேரும்போது அங்கே ராஜுக்கு தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா ராஜியும் பாவம் இப்போ மீனாவோட ஃபேமிலி வந்துட்டாங்க அண்ட் ராஜு தான் வரல. ஸோ அவங்க ஃபேமிலியிலேருந்து யாரும் வரல, வரமாட்டாங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வேதனையாக இருக்குது. என்னடா இது நம்ம வீட்டிலேருந்து யாரும் வரலையே அப்படின்னு சொல்லி வெளியே சொல்ல முடியாது இல்லையா, இவங்க வீட்டிலேருந்து மட்டும் ஆள் வந்திருக்காங்க, எங்கள் வீட்டில் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால பண்டிகையை மிஸ் பண்ணுறோம், அங்கே இருக்கும்போது நல்லா குடும்பமாக நல்லா ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நடந்த விஷயங்கள் நினச்சி ஃபீல் பண்ணிக்கிறாங்க. எங்கள் வீட்டிலேருந்து யார் இதே மாதிரி எங்கள் அப்பா வந்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும் அம்மா, ஸோ நாங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருப்போம் அப்படின்ற மாதிரி அவங்களோட கவலைகளை வந்து நம்ம கதிர்கிட்ட சொல்ல, ஆனால் இந்த விஷயத்தில் கதிர் எதுவும் பண்ண முடியாது, வாக்கும் கொடுக்க முடியாது. ஸோ அதனால அவர் வந்து அமைதியாக இருக்கார். மற்ற விஷயமா இருந்தால் கூட நீ இதை ஆகணும்னு நினைக்கிறியா ஆகு, நீ இதை பண்ண நினைக்கிறியா பண்ணு அப்படின்னு சொல்லிடுவார் கதிர். ஆனால் இந்த விஷயத்தில் எதுவுமே செய்ய முடியாது, அவங்க அப்பா கிட்ட போய் சமாதானம்லாம் பேசுறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்றது கதிருக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதனால எந்த ஒரு வாக்கும் கொடுக்கல, அமைதியாக இருக்கார். சைட்டு ரைட்டு, நான் உனக்கு ஏதாவது உதவி பண்ணட்டுமா, இந்த தேங்காய் உடச்சு தரட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையாக கேட்டு கேட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி, இது போக அப்பப்போ மயிலோடமா மயிலை வந்து ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ இப்படி பண்ணணும் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமா அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு அவர் முறைச்சமானிக்கே இருக்கார், எப்படா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாசில்தார் இருக்கார் இல்லையா, மீனாவோட அப்பா, அப்படியே உருன்னே இருக்கார். கொஞ்சம் கூட சிரிக்க மாட்டேங்கிறாரு, கொஞ்சம் கூட எந்த ஒரு விஷயத்தையும் ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறாரு, ரொம்ப பொறுமையாக இருக்கிற மாதிரி கூட தெரில, அப்படியே உருன்னே முறைச்சிக்கிட்டே இருக்காரு. ஸோ அவர் அதான் அவரோட வேலைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை மட்டும் அவர் பார்த்துக்கிட்டு இருக்க அப்போ பழனி வர்றாரு. பழனி அவரை பார்த்துட்டு என்ன இவ்வளோ உரு இருக்காருன்னு உருன்னு இருக்காரு, பயங்கர கோவக்காரராக இருப்பார்களோ அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை ஏதாவது பேசு மாப்பிள்ளை அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன மாமா பேசுறது அந்த ஆள்கிட்ட அப்படின்னு இவர் கேட்க, செந்தில் கேட்க, மாப்பிள்ளை ஏதாவது பேசு மாப்பிள்ளை, வந்திருக்காருல ஏதாவது நாலு வார்த்தை நல்ல வார்த்தையாக கேளு அப்படின்னு சொல்லி கேட்க, இவரும் சரி மாமா தள்ளிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போய் அவர்கிட்ட போய் மாமா ஏலக்காய் சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டார் பாருங்க. அவருக்கு சிரிப்பு வந்துருச்சு, யாரா அவன் சரியான இவனாக இருப்பான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரே லைட்டாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு பழனி சொல்கிறாரு, டேய் நீ கேட்குறதுக்கு கேட்காமே இருந்திருக்கலாம்டா இதை கேட்குறதுக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, ஸோ ரொம்ப ரணகலமாக ரொம்ப ஃபன் அண்ட் ஜாலியாக தான் போகுது. பாண்டியனும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். நான் இவ்வளோ நாள் இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் பாக்கி அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை நினச்சி கண் கலங்குறாரு. அப்போ நம்ம நம்ம கோமதியும் ஆறுதல் சொல்கிறாங்க, ஃபீல் பண்ணாதீங்க, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி அடுத்த பொங்கல் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஸோ ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள நடந்த விஷயங்களை ரொம்ப டீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது போக ஊரில் உள்ளவங்க எல்லாரும் ஒவ்வொரு ஆளாக சந்திச்சு ஒவ்வொரு ஆளாக பேசி ரொம்ப சந்தோஷமாக போய்கிட்டு இருக்குது. இதுக்கு இடையில ஒரு சம்பவம் நடக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐயனார் துணை சீரியல் இருக்கு இல்லையா, அந்த சீரியல்ஸில் அங்கே இருக்கிற ஒரு கா அங்கே உள்ள ஆக்டர்கிட்ட போய் கொஞ்சம் டீ சாப்பிட்டு வருவாங்க. நம்ம பாண்டியன் வந்து அவர்கிட்ட தான் ரொம்ப நாள் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாராம். சின்ன சின்ன வேலைகள்லாம் கொடுத்து வாங்க, இவர்கிட்ட தான் பணம் போட்டு பணம் எடுப்பாராம். ஸோ அங்கே போய் அவங்க கூட போய் டீ சாப்பிட்டு அதெல்லாம் ஒரு ப்ரொமோஷன் வைங்களேன், அந்த சீரியலையும் பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்காக ஒரு சின்ன அடித்தளம். ஸோ அங்கேயும் போய் சின்ன ஒரு ட்ரிப்பு மாதிரி போயிட்டு ஒரு சின்ன ஷார்ட்டெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அப்படியே நேரம் இவங்க கதைக்குள்ளே வந்து இங்கே பொங்கல் ஆரம்பிச்சிட்டாங்க. பொங்கல் செலிப்ரேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக போகுது. பொங்கல் எல்லாரோட பொங்கல் நல்லபடியாக பொங்கிருச்சு, அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, சூப்பராக போய்கிட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிறவங்க போட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. சரி, இப்போ வரைக்கும் எல்லாரும் ஊருக்காரங்களும் வந்துட்டீங்க, பட் போட்டி அப்படின்ற விஷயம் எதுவும் நடக்கலையா? வருஷ வருஷம் போட்டி அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும், பட் இந்த வருஷம் கிராண்டாக நடக்க போகுது. போன வருஷத்தை விட இந்த வருஷம் இன்னும் சிறப்பான சம்பவங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த போட்டியில் ஜெயிக்க போகிறவங்களுக்கு முதல் பரிசு கிரைண்டர், மாவை சும்மா தரமாக அரைக்கிற கிரைண்டர், ரெண்டாவது பரிசு உங்களுக்கு குளு குளுக்குன்னு வச்சுக்க ஒரு கா டேபிள் ஃபேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மூணாவது பரிசு அயன் பாக்ஸ். ஸோ இது எல்லா பரிசும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் ஒன்றே ஒன்று தான். அது என்ன அப்படின்னா, போட்டியில் கலந்து கொள்ளுங்க, பரிசை வெல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கிராண்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அனௌன்ஸ்லேயே பயங்கரமாக தெரியுது, ஓகே கோமதி வந்து ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாங்க, இந்த கிரைண்டர் நமக்கு தான், போகும்போது இந்த கிரைண்டர் இல்லாமல் திரும்ப போகவே கூடாது அப்படின்னு முடிவெடுத்தாங்க. ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிரைண்டரை வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசையை வந்து தன்னோட பசங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு, இங்கே வாங்கடா வாங்க, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ I don't care, but எனக்கு அந்த கிரைண்டர் வேணும், நான் இந்த கோவிலேருந்து போகும்போது அந்த கிரைண்டரோடு தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருக்குமே அதிர்ச்சியமா, என்னம்மா சொல்கிற, ஒரு திருவிழாவுக்கு வந்தோம் அப்படின்னா திருவிழாவில் என்ஜாய் பண்ணுமா, அதை விட்டுட்டு எனக்கு இந்த கிரைண்டர் வேணும், இந்த மிக்சி வேணும், இந்த டேபிள் ஃபேன் வேணும் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு கேட்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பசங்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனாலும் கோமதி வந்து அதை கேட்கல. இல்லைடா அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு அந்த கிரைண்டர் வேணும் அப்படின்னு நான் முடிவு எடுத்துட்டேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, அந்த கிரைண்டரை நீங்கள் எனக்கு வாங்கி தரணும், அதுவும் மட்டும் கிடையாது, போட்டியில் எல்லா போட்டியிலும் நீங்கள் ஜெயிச்சு மூணு பரிசை வாங்கி கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ என்னென்ன போட்டி நடக்க போகுது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். வழக்கமாக பொங்கல்னாலே என்ன போட்டியெல்லாம் நடக்கும் அப்படின்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஊரில் நடக்கிற பொங்கல் தான். என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலெல்லாம் முடிஞ்சு எல்லாமே முடிஞ்சு நம்மளும் வேலைக்கு போய் பொங்கல் முடிஞ்சு ஒரு மாதம் கணக்காக போகுது போல், அந்த அளவுக்கு டேட்டெல்லாம் போய்கிட்டு இருக்குது. இப்போ இவங்க இப்போ தான் பொங்கல் வைக்க போகிறாங்க அப்படிங்கும்போது நமக்கு கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. என்ன அநியாயம் பண்ணுறீங்க, வேலைக்கு அந்த பொங்கல் ஃபீலே முடிஞ்சு போயிடுச்சுங்க. இவங்க இப்போ இன்னும் பொங்கலுக்குள்ளே இருக்கிறதாங்க. இது நம்ம ஏதோ தனி கிரகத்தில் இருக்கோமோ ஒரு வேற்று கிரகத்தில் இருக்கோமோ அப்படின்ற மாதிரி தெரியுது இவங்க பண்ணுறதெல்லாம். ஸோ பொங்கல் சீக்கிரம் எபிசோட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சுட்டு கதைக்களத்துக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். பார்ப்போம். சரி, நான் கதையை சொல்லிடுறேங்க, மிச்ச கதையை அப்புறம் நீங்கள் கோச்சுக்குருவீங்க. சரி, இப்போது அடுத்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை அந்த போட்டியெல்லாம் நடக்க ஆரம்பிக்குது. ஒவ்வொரு போட்டியாக நடக்குது. ஸோ அதில் ஒவ்வொரு குடும்பமாக ஜெயிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஒரு சில குடும்பம் தோக்காக ஆரம்பிக்குது. பாண்டியன் குடும்பம் ஓரளவுக்கு ஹை பொசிஷனில் இருக்காங்க. உங்களுக்கு தெரியும் யார் ஜெயிப்பா அப்படின்றத நான் சொல்லி தெரியணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் ஜெயிச்சிருப்பா ஜெயிக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ போட்டியெல்லாம் நல்லா சிறப்பாக போய்கிட்டு இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. போட்டி ரொம்ப பிரமாதமாக போய்கிட்டு இருக்குது. யார் ஜெயிப்பா யார் ஜெயிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த போட்டியில் வந்து பாண்டியன் குடும்பம் தான் ஜெயிக்கும். அதுதான் ரிசல்ட்டு, அதுதான் கதை அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா எத்தனை போட்டி வந்தாலும் சரி அவங்க தான் ஜெயிப்பாங்க. அவங்க வந்து ஒரே ஒரு விஷயத்த முடிவு எடுத்துட்டாங்க, நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்காகவே போட்டி நடப்பாங்க. ஆனால் நமக்கு ஒரு விஷயம் தெரியும், இந்த பரிசு பொருளை தூக்கி நீங்கள் அப்படியே அவங்க கையில் தாராளமாக கொடுத்துடலாம். ஏன்னா அவங்களுக்காக தான் போட்டி நடக்குதுன்றது நமக்கு நல்லாவே தெரியும். இதில் வந்து வேற யாரும் ஜெயிக்க போகிறது கிடையாதுன்னு நல்லா தெரியும். ஸோ அதனால இந்த பரிசு பொருட்களை வந்து நீங்கள் ஒன்றுமே யோசிக்காமல் நீங்கள் அவங்க கையில் தூக்கி கொடுத்தனாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான். ஏன்னா திங்கக்கிழமை எபிசோடு முழுசாக பொங்கல்லே போயிரும் போல இருக்குது. திங்கக்கிழமை எபிசோடு மட்டும் போனாலும் பரவாயில்லையே, அடுத்து செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை அப்படின்ற எபிசோடு மொத்தமும் அப்படியே போயிடுச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பொங்கல் பரிசை தூக்கி அவங்க கையிலேயே கொடுத்துட்டு தயவு செஞ்சு நீங்கள் வீட்டுக்கு போயிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் எபிசோடெல்லாம் முடிச்சுட்டு கதைக்குள்ளே போனாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்றது என்னோட தனிப்பட்ட க தனிப்பட்ட கருத்து. உங்களோட கருத்து அதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ போட்டி நடக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா சாக்கு போட்டி. சாக்கு போட்டியில் பார்த்தீங்கன்னா மருமகங்க எல்லாரும், அதாவது மற்ற எல்லாருக்கும் மருமகங்க இருப்பாங்க இல்லையா, நம்ம பழனி, செந்தில், அதுக்கப்புறம் மற்ற ரெண்டு பேரும். ஸோ எல்லாரும் சேர்ந்து போட்டியில் பங்கு பெற்றிருக்கிறாங்க. இவங்க ஃபேமிலி தான் அப்படியே முன்னாடி போய்கிட்டு இருக்குது. பாயிண்ட் டேபிளில் பார்த்தா இங்கே பாண்டியன் குடும்பம் அப்படியே ஹை பொசிஷனில் வருது. அடுத்த போட்டி பெண்களுக்கான போட்டி, கயிறுழுத்தல் போட்டி, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போட்டி வந்து தரமாக நடக்குது, செம்மையாக போய்கிட்டு இருக்குது. ஸோ ஒரு கட்டத்தில் போட்டி வந்து முடியுது. பரிசு பொருள் அனு அனு அலு சொல் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்போ நம்ம கோமதி தான், ஆனால் உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிருக்கும் யார் ஜெயிக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கோமதியோட ஃபேமிலி தான். கோமதியோட ஃபேமிலி ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கிரைண்டர் அப்படின்னு சொல்லும்போது கோமதிக்கு அப்படியே சந்தோஷம் தாங்களை அப்படியே துள்ளி குதிக்கிறாங்க. ஐயோ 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 செம்ம செம்ம செம்ம, டே சூப்பர்ரா பசங்களா, எனக்காக நீங்கள் இந்த விஷயத்த பண்ணீங்க பார்த்தீங்களா, செம்ம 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 அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ மகிழ்ச்சி. ஏன்னா அவங்க தான் அந்த கிரைண்டர் கேட்டதேமோ. ஸோ எப்படியாவது நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, எனக்கு அந்த கிரைண்டர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே முடிவு பண்ணி இவங்களே கேட்டாங்க அப்படின்றதுனால இந்த பரிசு பொருள் அழகான நம்ம சரோஜா தேவி சோப்பு டப்பா அப்படின்ற மாதிரி கிரைண்டரை தூக்கி அந்த அம்மா கையில் கொடுத்தாங்க. பிடிங்கம்மா, இதுதான் நீங்கள் எதிர்பார்க்குற சோப்பு டப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு வழியாக திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை முடியுது. அப்பாடி இப்போவாது முடிச்சிங்களேடா, அடுத்து பொங்கல் தாண்டி ரிபப்ளிக் டே வந்துருச்சப்பா, தயவு செஞ்சு இப்போயாவது பொங்கலை முடிச்சு விடுங்கப்பா அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ பொங்கல் பண்டிகை நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அதில் எந்த ஒரு சொல்கிற மாதிரி பெரிய விஷயங்கள் இல்லைனாலும் சில விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருந்தது, சில விஷயங்கள் கெட்ட விஷயங்களாக இருந்தது. அண்ட் வழக்கம் போல் கதைக்களம் பாண்டியன் வீட்டிலேருந்து தான் ஆரம்பிக்குது. வழக்கம் போல் ராஜுவோட பிரச்சனை தான். ஏன்னா ராஜி பிரச்சனை தானே இப்போதைக்கு கரண்ட்டில் போய்கிட்டு இருக்கிற இஷ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜியோட இஷ்யூ தான். ராஜி போலீஸ் ஆவாங்களா ஆக மாட்டாங்களா, பாண்டியன் என்ன செய்ய போகிறாரு? ஏன்னா கோமதி வந்து முழுக்க முழுக்க இப்போ ராஜி பக்கம் வந்துட்டாங்க. மீனா சொன்ன விஷயங்கள்லாம் கேட்டு கண்டிப்பாக அது வந்து சரியாக இருந்தது. ஏன்னா மீனா ஒரு விஷயத்தை தெளிவாக சொன்னாங்க, நல்லா பாருங்க, நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க, அதுக்கு உங்கள் கணவன் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக என்னோட கணவர் நான் பண்ணுற விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல, உங்களுக்கு மட்டும் இப்படி தோணுதுல்ல, அதே மாதிரி தானே ராஜுக்கு இருக்கும், உங்களுக்கு வந்தா ரத்தம் அவளுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்னு கேட்கும்போது அவங்க கொஞ்சம் மனசு மாறிட்டாங்க. ரைட், இவா சொல்கிறது சரிதான், அவனோட புருஷன் அவளை வந்து இந்த மாதிரி படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் ஆசைப்படுறான், அது அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை, அவங்க என்ன பண்ணிட்டு போகிறாங்க, நமக்கு இந்த விஷயத்தில் தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போயாவது கோமதிக்கு சில விஷயங்கள் புரிஞ்சு அவங்க கொஞ்சம் ஒதுங்கிட்டாங்க. ரைட், இந்த விஷயத்தில் நம்ம தலையிட வேணாம், நம்ம கொஞ்சம் ஒதுங்கியே போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் ஒதுங்கிட்டாங்க. பிரச்சனை முடிஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்கு இதில் இன்னும் சுத்தமாக உடன்பாடு இல்லை. அவருக்கு அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா அவர் வந்து பெரியவர் தான், நிறையா விஷயங்கள் பார்த்துருப்பாரு, செஞ்சிருப்பாரு. அவர் கண்ணோட்டத்தில் மட்டும்தான் இந்த உலகம் இப்படி இருக்கும், போலீஸ் வேலைனா இப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறார் தவிர மற்ற யாரோட எண்ணமும் ஆசையும் வந்து இல்லை அவருக்கு. அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நான் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி யாரையும் சொல்ல மாட்டேன், ஆனால் இந்த வேலை நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது, அது உனக்கு செட் ஆகாது, உன்னோட பொறுமையாக இருக்கட்டும், இந்த எந்த விஷயத்துக்குமே அது செட் ஆகாதுமா, உன்னோட குணத்தை வச்சு நான் எடை போட்டு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. ஸோ ராஜுவோட என்ன குணம், ராஜுக்கிட்ட என்ன குணம் இருக்குது அப்படின்றது இவங்ககிட்ட நேரடியாக பேசுகிறத வச்சோ இல்லை நேரடியாக சொல்கிற வச்சோ ராஜுவோட குணம் இதுதான் அப்படின்றத யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. ஸோ இவங்க என்ன விஷயங்கள் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ராஜு வந்து ரொம்ப பொறுமைசாலி, ரொம்ப வந்து அமைதியான டைப்பு, அவங்களுக்கு வந்து கோவமே வராது அப்படின்ற மாதிரி இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ராஜுவோட கேரக்டர் அப்படின்றது வேற. ஸோ அதை ஏன் இவங்க புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி தெரியல. ராஜுவை நினச்சி இவங்க ரொம்ப பயப்படுறாரு, ரொம்ப வந்து கவலைப்படுறாரு. ராஜு இந்த வேலைக்கு போனால் அவ்வளோதான் கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் ராஜுக்கு வந்து அந்த வேலை தான் பிடிச்சிருக்குது, நான் அந்த வேலைக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி அவங்களே ஆசைப்படும் போது இவர் ஏன் தடுக்கணும், இவர் ஏன் கொடுக்க நிற்கணும் அப்படின்னு சொல்லி தான் தெரியல. ஒன்று ஒதுங்கிடணும், சரிம்மா உன்னால் முடிஞ்ச விஷயத்த பண்ணு, நீ ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டியா ஜெயிச்சிரு, ஜெயிச்சுட்டு வா, ஜெயிச்சு வந்து பேசு அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு தன்னம்பிக்கை சொல்லலாம். இல்லையா ஒதுங்கிடலாம். ஆனால் அதை விட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு ஒவ்வொரு ஆளையும் பிடிச்சி கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறது எந்த வகையிலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கோமதி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க, அவங்க ஆசைப்பட்ட விஷயத்த அவங்க பண்ணுறாங்க, இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, தயவு செஞ்சு நீங்கள் அவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லி நெத்தி புட்டில் அடித்த மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் அப்படி சொல்லியும் அவர் வந்து கேட்க மாட்டேங்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதாவது நான் ஏன் சொல்கிறேன் தெரியுமா, அதாவது நான் எதுக்கு சொல்கிறேன் தெரியுமா, அதாவது என்ன பிரச்சனை தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் இங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் கொஞ்சம் கோவம் வருது. அண்ட் கதிர் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, ஆர்கியூமெண்ட் பண்ணுறாரு. ஸோ இது அவளோட விருப்பம், இது அவளோட வாழ்க்கை, முதல்ல அவளை வாழ விடுங்க, அவள் வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறா, அவள் ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறா, அவள் ஜெயிக்கிறா தோக்குறா அது அவளோட பாடு. பட் அவளுக்கு ஒரு முடிவு கொடுக்காம அவளுக்கு ஒரு முயற்சி பண்ண விடாமல் நம்ம வந்து தடுக்கிறது எந்த வகையிலும் சரி இருக்காது, அது நம்ம பண்ணவே கூடாது, அது ஒரு தவறான முன்னுதாரணமாக அமைஞ்சிடும் அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு நம்ம கதிர். ஆனால் அவர் அப்படி சொல்லியும் இவங்க வந்து கேட்க போகிறது கிடையாது. ஏன்னா பாண்டியன் நான் பிடிச்ச முயலுக்கு முனைக்கால் தான் அப்படின்னு சொல்லி சண்டை தான் போட போகிறாரு. ஸோ அவர் தேவையே இல்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இவங்களை குறித்து அவர் கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இவங்களை இவங்க வழியில் விட்டால் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன விஷயங்கள் வேணுமோ அதை அவங்களே கேதர் பண்ணிக்கிடுவாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்துட்டாங்க, இவ்வளோ விஷயங்கள் வந்து அவங்களும் பார்த்துருக்காங்க, அவங்களுக்கும் உலகம் அப்படின்னா என்ன அப்படின்றது எல்லாமே தெரியும். ஸோ இவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இவரை மீறி யாரும் எந்த விஷயம் செஞ்சிடவே கூடாது, எல்லாரும் தன் கைக்குள்ளே தான் இருக்கணும், தன் கையை மீறி எந்த ஒரு விஷயமும் நடந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. ஸோ அப்படி நினைக்கிறதுல தப்பே கிடையாது. ஸோ சரியான விஷயம்தான். பட் அவங்களுக்குன்னு ஒரு நாலேஜ் இருக்குது அப்படிங்கும்போது அவங்க ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினைக்கும் போது அந்த விஷயத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம், அந்த விஷயத்துக்கு கொஞ்சம் துணையாக இருக்கலாம், அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து சரியா தப்பா அப்படின்றத அவங்க கையில் கொடுத்து அந்த முடிவை அவங்க எடுக்க எடுத்து வைக்கலாம். அதனால இவங்க கருத்தை சொல்லவே கூடாது அப்படின்னு கருத்தா இவர் கருத்தை தாராளமாக சொல்லலாம். நீங்கள் இந்த விஷயம் பண்ணுங்க, இப்படி பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் போலீஸ் விஷயம்னா இவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் இவர் என்ன போலீஸ் ஸ்டேஷனில் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தாரா அப்படின்னு சொல்லி அவங்க பிள்ளைங்க கேட்டாங்க அப்படின்னா இவர்கிட்ட என்ன பதில் இருக்குது? ஏன்னா ஏன்பா நீங்கள் போலீஸ் வேலைனா கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறீங்களே, இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த ஸ்டேஷனில் போலீஸாக இருந்தீங்க, அல்லது இதுக்கு முன்னாடி நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் எதுவும் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா, போலீஸாக இருந்திருக்கீங்களா, அல்லது போலீஸ் வேலைக்கு ட்ரையாவது பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் இவர் என்ன பண்ணுவார்? எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா இவங்க வந்து முயற்சி பண்ணுறாங்க, முழு மூச்சாக முயற்சி பண்ணி ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. நம்ம ஜெயிச்சே ஆகணும், இது நம்மளோட வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில் நமக்குன்னு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திக்கிறணும், அந்த அடையாளம் தான் நம்ம. அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண முடியல. சரி, கல்யாணம் முடிஞ்சு போய் இந்த வீட்லையாவது ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னா இங்கேயும் தடையாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசம் கூட கிடையாது அப்படின்ற மாதிரி தான் கதிர் சொல்கிறாரு அவரை பார்த்து. ஏன்பா அவள் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும், அதாவது அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் அவளோட ஆசைகள் வந்து நிறைவேறலை, அதே விஷயம்தான் இந்த வீட்லேயும் நடக்குது அப்படின்னா அவளுக்கு வந்து இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டும் ஒன்றே கிடையாது, ஒரே வித்தியாசம் தானே அப்படின்ற மாதிரி கூட அவர் வந்து சொல்கிறாரு. ஆனால் என்ன சொல்லியும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து திருந்தலை. அவர் வந்து நான் பிடிச்ச முயலுக்கு த்ரீ கால் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு.
இது மாறுமா? ஏன்னா இவர்கிட்ட வந்து யாராவது ஒரு விஷயங்கள் சொல்லி போலீஸ் வேலையை பற்றி எடுத்த சொல்லி ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணால் மட்டும்தான் அது மாறுமே தவிர்த்து அதை தாண்டி மாறுறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. ஆனால் என்னைக்கா இருந்தாலும் பாருங்களேன், பாண்டியன் மாறிடுவார். யாருமே எதிர்பார்க்காத ஒரு சுச்சுவேஷன் வரும். அந்த சுச்சுவேஷன் வந்து பாண்டியன் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீ போலீஸ் ஆகுமா, நான் பார்த்துக்கிறேன், நீ என்ன ஆகுன்னு நினைக்கிறியோ நீ அது ஆகு, நான் பார்த்துக்கிறேன், நீ இது மட்டும் செய்ய அது மட்டும் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு மாமா என்னைக்காவது ஒன்று சொல்லியிருக்கானா? உன்னை சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா நீ போலீஸ் ஆகணும் அப்படின்றது மாமாவோட கனவு, லட்சியம், ஆசை. ஸோ அதனால நீ போலீஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி இவரே தாங்க சொல்லுவார். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்களேன், என்னைக்கா இருந்தாலும் அவர் வந்து நீ போலீஸ் ஆகுமா, மாமா உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், மாமா சொல்கிறேன்ல நீ போலீஸ் ஆகு அப்படின்னு சொல்லி வந்து நிற்பார். இதுதான் நடக்குது, இதுதான் இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறமும் இதே விஷயம் தான் நடக்க போகுது. ஸோ அதனால இப்போ பாண்டியன் வந்து அவரோட வேலையை பார்க்கறத விட மற்ற வேலையில் வந்து தேவையில்லாமல் மூக்க நுழைச்சி சில விஷயங்கள் அவரே பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுதான் மாறணும் அப்படின்றது நம்மளோட ஆசை, நிச்சயமாக மாறும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ எது எப்படியோங்க, இப்போ வரைக்கும் எபிசோட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக போனாலும், இந்த பொங்கல் பண்டிகை வந்தோடனே ரொம்ப பார்த்தீங்கன்னா டவுனாக போகுது. ஸோ ரொம்ப ஸ்லோவாக போனாலும் பட் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் வந்து மறுபடியும் இந்த பிரச்சனையெல்லாம் தூசி தட்டி என்னென்ன பிரச்சனை வீட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தான் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அந்த பக்கம் இன்னொரு கான்செப்ட் இருக்குயா, ஸோ அது தனியாக போய்கிட்டு இருக்குது. எப்படியாவது அரசியை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு குமாரும் ரொம்ப தீவிரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஏன்னா குமார் வந்து சீக்கிரமே கரெக்ட் பண்ணிடுவான் அப்படின்றது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிற விஷயங்கள், இவங்க நடந்துக்கிற பேச்சு வார்த்தைகள், அரசியும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை அவங்க அப்பா கிட்ட சொல்லலை, யாருக்கிட்டையுமே சொல்லலை. ஏன்னா அரசி வந்து ஒரு வேளை சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அது ஒரு பிரச்சனையாக இருந்தது அப்படின்னா நிச்சயமாக வந்து ரைட் அரசி வந்து இந்த விஷயத்துக்கு சம்மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம், ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனால் அரசி அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் பண்ணலை. அரசி அதுக்கு பதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பொறுமையாக தான் இருக்காங்க. அவனை பார்த்து அவங்களும் வந்து சிரிக்க கூட இல்லை. பட் அவங்க வந்து இப்போவே சம்மதம் சொன்ன மாதிரி தான் தெரியுது. ஓகே, இந்த குடும்பம் இணையணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஆசைப்படுறாங்க போல. அப்படி ஒரு வேளை மட்டும் அந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அரசி எடுக்கிற ஒரு தவறான முடிவாக இருக்கும். ஒன்று அரசி வந்து அவனை போய் மாற்றணும் குமாரை, இல்லை அப்படின்னா குமார் வந்து பாண்டியனை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க எடுத்த ஒரு முடிவாக தான் இருக்குமே தவிர அதை தாண்டி அரசி மேலே காதல், இந்த குடும்பம் ஒன்று சேரணும் அப்படின்னு ஒரு ரீசன் கூட இருக்காது அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அவனை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற கேரக்டர் தான் அவங்க ரெண்டு பேரும். ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கேவலமான விஷயம் பண்ணுறாங்க. அந்த விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்றது நம்ம அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அது நடந்தது அப்படின்னா அந்த பாண்டியனோட குடும்பத்துக்கே அவமானமாக தான் இருக்கும். பாண்டியனை வந்து ரொம்ப அசிங்கமாக ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்க என்ன நினச்சாங்க அப்படின்னா ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு உதவி பண்ணும் அப்படின்னு நினச்சாங்க. பட் அப்படி கிடையாது. இது வந்து ஒற்றுமையாக இருக்கிறதுக்கெல்லாம் வழிவகுக்காது. இது மேலும் குடும்பத்துக்குள்ள பகை தான் ஏற்படுத்தி பண்ணும் ஏற்பாடு பண்ணுமே தவிர இது வந்து ஒற்றுமைக்கு வழிவகுக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. நிச்சயமாக இனி அடுத்தடுத்து நடக்க போகிற சம்பவங்கள் ரொம்ப நல்லா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது, என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண போகிறாங்க, எப்படி இந்த பிரச்சனையை வந்து முடிவு கொண்டு வர போகிறாங்க. அரசி நிச்சயமாக ஒரு தப்பான முடிவை தான் எடுக்க போகிறாங்க, ஒரு தப்பான ஆளை தான் காதலிக்க போகிறாங்க. அவன் சொன்னது விஷயங்கள் உண்மை அப்படின்றத நம்பி அல்லது தெரியாமல் அவங்க போய் ஒரு மாய வலையில் விழ போகிறாங்க.
அது அவங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கையவே பாதிக்க போகுது. அதுலேருந்து எப்படி வெளியே வர போகிறாங்க, எந்த பிரச்சனைகளை சமாளிக்க போகிறாங்க அப்படின்றது அவங்களுக்கே தெரியலை. ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா இக்கட்டான சூழ்நிலைகள், இக்கட்டான பிரச்சனைகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி இந்த விஷயத்தை வந்து சமாளிக்க போகிறாங்க? ஏன்னா ரொம்ப ரிஸ்க்கான விஷயம் இல்லையா இது. வந்து இப்படி ஒரு முடிவு நடந்துச்சு அப்படின்னா பாண்டியனை அவமானப்படுத்தணும் அப்படின்றதுக்காக செஞ்சுருக்காங்க அப்படின்றது கூட ஈஸியாக அவங்களால புரிஞ்சிக்க முடியும் போது முடியல அப்படிங்கும்போது கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. பாப்போம் என்ன நடக்குது, நம்ம ராஜி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அரசிக்கு வந்து சப்போர்ட்டாக அவங்க இருப்பாங்களா அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன் நான் நம்புறேன். Thank you for வாட்சிங்.